இலங்கையை இன்று வரை அவமான சின்னமாகவே பார்க்கிறதா இந்தியா? மோடியின் பாதுகாப்பிற்கு களமிறங்கிய இந்திய படைகள். இலங்கையை வந்தடைந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கான உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வு இன்று கொழும்பில் உள்ள சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்றது. இலங்கை வந்தடைந்த இந்திய பிரதமரை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் வரவேற்றார். மோடியின் வருகை இலங்கையில் மட்டுமின்றி சர்வதேசத்தின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது என்றே கூற வேண்டும். நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்வதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னதாகவே இந்திய உளவு பிரிவின் அதிகாரிகள் இலங்கைக்கு வருகை தந்து இந்திய பிரதமருக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை தீவிரமாக முன்னெடுத்திருந்தனர். அதனை அடுத்து நேற்றிரவு இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு பாதுகாப்பு வழங்குவதற்காக சிறப்பு வாகனங்களுடன் இந்திய உளவு பிரிவின் அதிகாரிகளும் இலங்கையில் நிலை கொண்டுள்ளனர். மேலும் இந்திய விமானப்படை அந்நாட்டு இராணுவத்தின் விசேட பிரிவுகளும் மோடி மீண்டும் பாரதம் திரும்பும் வரை இலங்கையில் நிலை கொண்டிருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கையின் பாதுகாப்பு பிரிவின் தலைவர்கள் மற்றும் உளவுத்துறை தலைவர்கள் என பல உயர்மட்ட அதிகாரிகளும் இணைந்து மோடிக்கான பாதுகாப்பை தீவிரமாக பலப்படுத்தியுள்ளனர். ஆனால் இலங்கையில் கடந்த மூன்று தசாப்தங்களாக இடம்பெற்று வந்த உள்நாட்டு யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு பயங்கரவாதத்தை முற்றாக அழித்துவிட்டோம், நாட்டையும் நாட்டு மக்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்துள்ளோம் எனவும் இலங்கையின் கடந்த கால ஆட்சியாளர்களும் சரி தற்போதைய ஆட்சியாளர்களும் சரி இன்று வரை தொடர்ச்சியாக கூறி வரும் நிலையில் மோடியின் இலங்கை வருகையின் போதான தீவிர பாதுகாப்பு செயல்பாடுகள் எதற்காக? நாட்டில் தற்போது பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் இல்லாத போதும் வழமைக்கு மாறாக அதிதீவிர பாதுகாப்பு வழங்கப்படுவதன் பின்னணி என்ன? இந்திய சிறப்பு விமானப்படையினர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதோடு பிரதமரின் பயணத்திற்காக நான்கு உலங்கு வானூர்திகள் இலங்கைக்கு அனுப்பப்பட்டதோடு மேலும் பல சிறப்பு உலங்கு வானூர்திகளும் டில்லியிலிருந்து அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கொழும்பு வான்பரப்பில் இந்திய உலங்கு வானூர்திகள் அதிகளவில் சுற்றுவதை அவதானிக்கும் போது தற்போது இலங்கையின் வான்பரப்பின் ஒரு பகுதி இந்திய விமானப்படையின் கட்டுப்பாட்டில் வந்திருப்பதாகவே உணர முடிகிறது. இவற்றை அவதானிக்கும் பொழுது இலங்கை வான்பரப்பின் கட்டுப்பாடு இலங்கை அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் மோடி இந்தியாவிற்கு திரும்பும் வரை இலங்கை வான் பாதுகாப்பு உத்தியோகப்பற்றற்ற வகையில் இந்திய வான்படையிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாகவே தோன்றுகிறது. அது மாத்திரமின்றி இந்திய பிரதமருக்கு இன்று வரவேற்பு இடம்பெற்ற சுதந்திர சதுக்கத்திற்கு இந்தியாவின் சிறப்பு படையின் கொமாண்டோக்கள் அனுப்பப்பட்டு குறித்த பகுதியின் பாதுகாப்பு தொடர்பில் ஆராய்ந்ததாக கொழும்பிலிருந்து தகவல்கள் கிடைத்துள்ளன. இவ்வாறான பலத்த பாதுகாப்பு கெடுபிடிகளுக்கு மத்தியில் மோடியின் இலங்கைக்கான பயணத்தின் பின்னணி என்ன? இலங்கைக்கு மோடி மட்டுமின்றி பல வெளிநாட்டு தலைவர்களும் விஜயம் செய்கிறார்கள்.
ஏன் நரேந்திர மோடி பல வெளிநாடுகளுக்கு கூட செல்கிறார்? அங்கெல்லாம் இவ்வாறான தீவிர பாதுகாப்பு வழங்கப்படுவதாக தகவல்கள் ஏதும் வெளியாகவில்லை. இலங்கை தலைவர்கள் கூட இந்தியாவிற்கு சென்று வந்துள்ளனர். இப்படியான அதிதீவிர பாதுகாப்பு யாருக்கும் வழங்கப்பட்டதாக அறிய கிடைக்கவில்லை. இவ்வாறு இருக்கையில் மோடி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளும் போது மட்டும் எதற்காக பாதுகாப்பு கெடுபிடிகள் வழமைக்கு மாறாக அதிகரிக்கப்படுகிறது என்ற கேள்வி எழுந்துள்ளது. இவ்வாறு இலங்கையில் மட்டும் இந்திய பிரதமருக்கு பலத்த பாதுகாப்பு வழங்கப்படுவது இந்திய முன்னாள் பிரதமர் தாக்கப்பட்டதன் பின்னணியாக கூட இருக்கலாம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவின் பிரதமராக இருந்த ராஜீவ் காந்தி இலங்கைக்கு விஜயம் செய்த போது அவருக்கு முப்படை அணிவகுப்பு வழங்கப்பட்டது. அதன்போது குறித்த அணிவகுப்பில் பங்கேற்றிருந்த கடற்படை உத்தியோகத்தர் விஜயமுனி என்பவரால் அவர் தாக்கப்பட்டார். இந்த சம்பவம் இன்று வரை இந்திய அரசாங்கத்தால் ஒரு அவமானமாகவே பார்க்கப்படுகிறது. எனவே இவ்வாறான சம்பவம் மீண்டும் ஒரு முறை இடம்பெற்றுவிடக் கூடாது என்பதில் இந்திய மத்திய அரசாங்கம் மிக மிக கவனமாக செயல்படுகிறது என்பதே நிதர்சனம். அது மாத்திரமின்றி தற்போது இலங்கையின் ஆட்சியாளர்கள் முன்னொரு காலத்தில் இந்திய எதிர்ப்பு கொள்கையுடன் செயல்பட்டவர்கள் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. அது மட்டுமின்றி இந்திய பொருட்கள் கூட நாட்டிற்குள் அனுமதிக்க கூடாது என்ற தீவிர கொள்கையுடன் செயல்பட்டிருந்தனர். ஆகவே தற்போதைய அரசாங்கத்தின் மீதான அச்சத்தினால் கூட மோடிக்கு இவ்வாறு வழமைக்கு மாறான அதிதீவிர பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கலாம் எனவும் தோன்றுகிறது. ஏனெனில் இந்திய பிரதமரின் பாதுகாப்பு முற்றுமுழுதாக இந்திய படையினர் வசமே இருக்கிறது. பிரதமரின் பாதுகாப்பிற்காக இந்திய சிறப்பு படையின் கொமாண்டோக்கள் இரு குழுக்களாக பிரிக்கப்பட்டு பயண பாதுகாப்பை உறுதி செய்வதோடு மற்றொரு குழுவினர் மோடி செல்லும் வாகனத்திற்கு முன்னும் பின்னுமாக பாதுகாப்பு வழங்குகின்றனர். ராஜீவ்காந்தி மீதான தாக்குதல் இடம்பெற்று பல ஆண்டுகள் கடந்தாலும் இலங்கை இந்திய உறவை வலுப்படுத்துவதற்கு ஒன்றிணைந்து பணியாற்றுவோம், ஒன்றிணைந்து பயணிப்போம் என இந்தியா கூறினாலும் இலங்கை மீது இன்று வரை முற்றுமுழுதான நம்பிக்கை வைக்கவில்லை என்பதற்கு மோடியின் இலங்கை விஜயம் ஒரு நிரூபணம் என்பதே நிதர்சனமான உண்மை.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.